மிருகசீர நட்சத்திரக்காரங்க நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளவங்க, அருமையானவங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். பத்து மூட்டை தூக்கிட்டு போவாங்க, வலிமை படைத்தவர். இவர்கள் மருதமலை பாம்பாட்டி சித்தரையும் சட்டைமுனி சீர்காழி இருக்கார்ல, அவரு வணங்கி வந்தால் வாழ்வில் வளம் பெறலாம். கண்ணப்ப நாயனார் பிறந்த நட்சத்திரம் இது. ஆனால் கண்ணை பிடுங்கி சிவன் வச்சார்ல, அந்த சித்தர், அந்த சிவபக்தர், அந்த சிவ வெறி பிடித்தவர். மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் உண்டு, வருமானம் உண்டு, எல்லாம் உண்டு, தீர்க்க ஆயுள் உண்டு. செவ்வாய் நட்சத்திரம் பிறந்தனால இந்த காயங்கள் தழும்புகள் ஏதாச்சும் இருக்க தான் செய்யும். முருகன் வழிபாடு சால சிறந்தது, சிவ வழிபாடு சால சிறந்தது. பயண ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். சொத்து பத்து டாக்குமெண்ட்டு பயண ஈடுபாடு அதிகமாக இருக்கும். என்ன டென்ஷன் அடிக்க டென்ஷன் வரும். முருகா முருகான்னு சொல்ல வேண்டியதான் வரும், பயம் இல்லை. வணக்கம். இப்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் பலாபலனை பார்ப்போம். மிருகம் என்பது ஒரு மான், சீரும் என்பது தலை. மான் தலை கொண்டது மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அதிபதியான செவ்வாய்ங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்தில் ஒன்று ரெண்டு பாதங்களும் மிதுனத்தில் மூணு நாலு பாதங்களும் உள்ளன. உடைந்த நட்சத்திரம், அதாவது இதில் ரெண்டு அதில் ரெண்டு இருக்குது. இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளவங்க, அருமையானவங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். பத்து மூட்டை தூக்கிட்டு போவாங்க, வலிமை படைத்தவர். இவர்கள் மருதமலை பாம்பாட்டி சித்தரையும் சட்டைமுனி சீர்காழி இருக்கார்ல, அவர் வணங்கி வந்தால் வாழ்வில் வளம் பெறலாம். கண்ணப்ப நாயனார் பிறந்த நட்சத்திரம் இது. கண்ணை பிடுங்கி சிவன் வச்சார்ல, அந்த சித்தர், அந்த அந்த சிவபக்தர், அந்த சிவ வெறி பிடித்தவர் உள்ள நட்சத்திரம் இந்த மிருகசீர நட்சத்திரம். கட்டி காக்கும் நட்சத்திரம், நாட்டே கட்டி காக்கும் நட்சத்திரம். கலைஞர் பிறந்ததே மிருகசீரிஷம் தான். இந்த மிருகசீர நட்சத்திரம் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு சால சிறந்தது. இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூர்வீகத்தில் உள்ளவங்களாம் அரசு அனுகூலம் உள்ளவங்க, நல்ல ராஜ பரம்பரை மாதிரி வாழ்ந்தவங்க, எல்லா வகையிலும் வெற்றி கண்டவங்க, வெற்றி காணுவாங்க. சகோதரர்கள்லாம் பார்க்கணும், இங்கே சொத்தெல்லாம் சாப்பிடுவாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டார். இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க மனைவி ரொம்ப அருமை அறிவாளி, சிறந்த அறிவாளி. மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் உண்டு, வருமானம் உண்டு, எல்லாம் உண்டு, தீர்க்க ஆயுள் உண்டு. செவ்வாய் நட்சத்திரம் பிறந்தனால இந்த காயங்கள் தழும்புகள் ஏதாச்சும் இருக்க தான் செய்யும். முருகன் வழிபாடு சால சிறந்தது, சிவ வழிபாடு சால சிறந்தது. மற்றபடி பார்க்கணும்னாக்கா விநாயகர் வழிபாடு சால சிறந்தது, ஒன்றும் பயம் இல்லை. வைத்தீஸ்வரனுக்கு போகலாம். முருகன் நட்சத்திரக்காரங்களாம் முருகன் வைத்தீஸ்வரனுக்கு போகலாம், பழனி போகலாம், முருகன் சம்மந்த இடத்துக்கெல்லாம் போகலாம், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வழக்கு வம்பு எல்லாம் வெற்றி அடைவார்கள்.
அதாவது வந்து தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் உடையவர் இவர். வடக்கில் வந்தாக்கா வந்து விட்டு கொடுக்க மாட்டார். வடக்கில் வெற்றி அடைவார். நம்பி ஃப்ரெண்டு பிடிக்கலாம். கோபம் வரும், அவங்க அடிக்கடி கோபம் வரும். கோபம் வராமல் நம்ம அவரை தணிக்கணும். இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் ஃப்ரெண்ட்ஸு உள்ளவங்க அந்த அவர் யோகத்துக்கு நம்ம வீடு வாசல் கட்டலாம். அவர் யோகத்துக்கு நமக்கு தொழில் வளம் கிடைக்கும். அந்த கூட்டாளியால் நம்ம நம்ம நான் அந்த கூட்டாளி சேர்ந்து வச்சுங்களேன், அந்த மிருகசீர கூட்டாளியால் நான் வாழ்வில் வளம் பெறுவேன். அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு. பயண ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். சொத்து பத்து டாக்குமெண்ட்டு பயண ஈடுபாடு அதிகமாக இருக்கும். என்ன டென்ஷன் அடிக்க டென்ஷன் வரும். முருகா முருகான்னு சொல்ல வேண்டியதான் வரும், பயம் இல்லை. மற்றபடி வாழ்வில் வளம் வருவார்கள், எந்த குறையும் கிடையாது. அடிக்கடி பார்க்கணும் மருதமலை பாம்பாட்டி சித்தர் முருகன் கோயில் போயிட்டு வர நல்லதுங்க. சட்டமுனி சீர்காழி சித்தர் வ வழிபட நல்லதுங்க. இது வந்து பார்க்க போனாக்கா வந்து நமக்கு மான் தலை வடிவம் உண்டது. சில வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மான் உரும், மான் தலை மாதிரி உரும், ரெண்டு நிலையை வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் மிருகசீர நட்சத்திரக்காரங்க. அதனால் பயப்படாமல் முருகன் வழிபட்டு வாழ்வில் வளம் வரலாம். கிடைக்கிற காசை மனைவிட்ட கொண்டு கொடுத்துருவார். பொண்டாட்டி தாசன். இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க ஒன்று ரெண்டு ரிசர்வ் ஆஃபீஸ் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் காதல் மனம் ஏற்படும். மிருகசீர நட்சத்திரக்காரங்கள் மூணு நாலு மிதுன ராசி இருக்கிறதுனால நல்ல அறிவாளியாக இருப்பார்கள். சமயத்தில் சில பேருக்கு மூணு மணி கூட அதிகாரம் உண்டு, கோச்சிக்காதீங்க. மூணு மணி கூட அதிகாரம் உண்டு. மன உளைச்சல் இல்லாமல் தெளிவாக இருப்பாங்க. தொழில் வளம் கிடைக்கும், சௌகரியம் கிடைக்கும். புத்தராஸ்தானத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் பார்க்கணும்னா அடிக்கடி கண்டம் ஏற்படும். மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பிறந்தா அதை நம்ம தத்து கொடுத்தாகணும். காதல் மனம் உண்டு. அப்படி காதல் மனம் இல்லைன்னு வச்சுங்களேன், மனைவி அளவு கடந்த பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. மிருக நட்சத்திரக்காரர்கள் கூடுமான வரைக்கும் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. எனக்கு எழுபத்தொரு வயசு ஆகுது, எழுபத்தஞ்சி வயசு வாழ்ந்துருக்காங்க. ஜோதிடத்தில் நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். தொழிலை பொறுத்த வரைக்கும் அனல்துறை, காலா போடுறது, டீ கடை வைக்கிறது, இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் கை கொடுக்கும், நல்லா கை கொடுக்கும். கண்ணாபுனா செலவு பண்ணுவாங்க. செலவு எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கையில் காசு வந்துடும். ஆயிரரூவா செலவு பண்ணால் கூட எந்த ரூபத்திலையும் பார்க்கணும் முருகன் ஆயிரரூவா கொண்டாந்து கொடுத்துருவார். வருமானம் வந்துக்கிட்டு இருக்கோம். முருகன் ஒன்றும் பயப்படாத. மனைவியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, நகை நட்டோடு இருப்பாங்க. மிருகசனத்துக்கு போனாக்க மனைவி நகை நகை நட்டோடு இருப்பாங்க. மனைவிக்கு பார்க்கணும் பெருமாளே பேசும். இவருக்கு வந்து முருகன் பேசும். மிருகசனத்திற்காரங்களுக்கு பெருமாள் பேசும். அந்த அளவுக்கு அதிகாரம் காமிக்குது. எங்களுக்கு குடிநீர், வீடு, கிணறு, நீர்ப்பாசனம், பால் பாக்கியம், வாகன யோகம் அனைத்தும் கிடைக்கும். மனைவியை கலக்காமல் எதுவுமே செய்ய மாட்டார். மிருகசனத்திற்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா ஏதாச்சும் ஒரு பாம்பு பூச்சி போட்டு அக்கம் பக்கம் ஓட வாய்ப்பு உண்டு. இல்லை ஒரு காக்காவோ குருவியோ செத்து போன பாம்பை கொண்டாந்து மாடியில் போட வாய்ப்பு உண்டுங்க. பார்க்க போனாக்கா வந்து ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கார். எதிரி இருந்தால் ஒளிவார்கள். மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு எதிரி ஒளிஞ்சிருவார்கள். கூடுமானவரை சில மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி திறமை கொடுக்கும், நேர்மை கொடுக்கும், பெருந்தன்மை கொடுக்கும். அரசாங்க வேலை கூட போய் சம்பாரித்து புருஷனை காவந்து பண்ணுவார். இவர் எல்லாரையும் காவந்து பண்ணுவார். சில மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி அரசு அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒன்றும் பயம் இல்லை. வீட்டில் பக்கத்தில் அம்மன் கோயில் நிச்சயம் இருக்கும். மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மன் கோயில் அவசியம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதர சாணர்கள் பார்க்கணும், இவர் சொத்து இவர் சாப்பாடு எல்லாம் சாப்பிட அதை பற்றி கவலைப்பட மாட்டார். ஏன்னா மிருகசீரிடங்கிறது செவ்வாய் வீடு, சகோதரக்காரகன் அந்த வீடு, பூமிக்காரகன், பூமியெல்லாம் கிடைக்கும். உடம்பு உஷ்ணமாக இருக்கும். மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு சதா அலைச்சல் இருக்கும். பூமி வளம் கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரங்கிறது செவ்வாயோட வீடு. செவ்வாய் வந்து பூமிக்காரகன், பூமி வளம் கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரக்காரங்களும் நிறைய பேசுவார்கள், வாயால் வெற்றி பண்ணலாம், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல எந்த பாலைவனத்தில் குடியிருந்தாலும் சரிங்க, நீரோட்டம் பக்காவாக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
ம். நீரோட்டம்.
நான் அவர் போய் அந்த தெருவில் தண்ணி விழுனா கூட வீடு வாங்கினாருன்னு வச்சுங்களேன், எப்படியோ முனிசிபாலிட்டியாக கொண்டாந்து தண்ணி வாட்டர் சப்ளை ஃபுல்லாக இறக்கும். அந்த மாதிரி ஒரு ராசி படைத்த மிருக நட்சத்திரம். அனல் துறை சாலை சிறந்தது, பயணம் சாலை சிறந்தது, இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் லைன்ஸ் சாலை சிறந்தது, இந்த காலாபுரத்து சாலை சிறந்தது. மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு பயப்படணும் அவசியம் இல்லை. கோபம்னா அப்படி கோபம் வரும், குணமும் உண்டு. நம்ம காவந்து பண்ணுவாங்க. கலைஞர் பிறந்தது மிருகசீர நட்சத்திரம். அவர் கட்சி எப்படி காவந்து பண்ணாரோ அந்த மாதிரி நம்மளாம் காவந்து பண்ணுவாங்க. அவரோட சேர்ந்தவங்க பார்க்கணும், மிருக நட்சத்திரத்தில் ஃப்ரெண்டு வச்சுருக்கவங்க நமக்கு வாங்க உயர்வான சூழ்நிலை கொடுக்குமே தவிர டல் அடிக்காது, பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
எங்கள் தரும்புகள் காயங்கள் ஏதாவது இருக்க தான் செய்யும்.
சரி.
ஏன்னா செவ்வாய் மனா, செவ்வாய் வந்து ஆயுதம் ஏந்தியவன், செவ்வாய் வந்து யூனிஃபார்ம் போட்டவன், செவ்வாய் வந்து பார்க்கணுனாக்கா போலீஸ் இராணுவத்தில் உள்ளவன். அதனால் போலீஸ் வேலை இராணுவ வேலைக்கெல்லாம் அதிகம் உண்டு. ஏன்னா பலம் படைத்தவர், பத்து மூட்டை உணர்த்தக்கூடிய தன்மை உள்ளவர். அந்த மாதிரி பலம் படைத்த மிருக நட்சத்திரம் செவ்வாய் மனை அங்கஹாரன். அதனால் வந்து ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கணுனாக்கா வந்து அவங்க வீட்டில் மான் படம், அந்த காலத்தில் பாருங்கள், பழைய வீட்டெல்லாம் மான் தலை வச்சுருப்பாங்க.
ஆமா. பழைய படத்துலலாம் இருக்கும்.
ரெண்டு ஆ பழைய வீட்டெலாம் இருக்கும், ஓட்டு வீட்டெல்லாம் இருக்கும்.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அவங்க என்ன உரமும் போட்டாங்க, சாணியாக தான் போட்டாங்க. அப்படி விளைஞ்சி நெல்லை வச்சு மா பானையெல்லாம் நகையை கொண்டு போய் பானையில் வச்சுருப்பாங்க.
ஆமா.
வச்சிங்களா? இந்த மிருக நட்சத்திரக்காரங்க மான் காலண்டர், இப்போ எங்கே மான் தலை பார்க்குறது, மான் காலண்டர் வச்சுக்கிறது நல்லது. இல்லை ஒரு சின்ன மான் பொம்மையை சாமியார் வச்சுக்கும் போது ரொம்ப ரொம்ப சாலை சிறந்தது.
ஆக மொத்தம் மான் உருவம் இருக்கணும்.
மான் உருவம், மான் தலை உருவம் கொண்டது மிருகச நட்சத்திரம்.
சரிங்க.
ஆமாங்க,
இப்ப இவங்களுக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள்லாம் எடுக்குமா?
நிறையா உண்டு. வெளிநாட்டு ப உடம்பே சுடும் இருக்குது, மிருகச சூடாக இருக்கும்.
சூடா சூடா தான் இருக்கும்.
வெளிநாட்டு பயணத்தால் வெற்றி உண்டு, சௌகரியம் உண்டு, சந்தோஷம் உண்டு, அரசு அனுகூலம் கிடைக்கும். இந்த இராணுவம், மிலிட்ரி இந்த மாதிரி வேலைகள்லாம் கிடைக்க வாய்ப்பு நிறைய உண்டுங்க.
அரசாங்கம்.
மிருக நட்சத்திரக்காரங்க பூமிக்காரங்க, பூமியால் பார்க்கணும்னா விளையலாம், பூமியால் பார்க்கணும்னா போர் போடுறது, பூமியில் பார்க்கணும்னாக்கா வந்து விவசாயம் பண்ணுறது. இந்த பூமியால் லாபம் உண்டு, பூமியால் நட்டமே கிடையாது அவருக்கு.
திருமண வாழ்க்கை எப்படியா இருக்கு?
திருமண வாழ்க்கை காதல் மனத்துக்கு அதிகாரம் உண்டு.
காது.
மிருகசீர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் எங்கே இருக்குன்னா ரிஷபத்தில் இருக்குது. சுக்கிரன் வீடு, சுக்கிரன் காதல் கடவுள், அவங்க காதல் மனம் வாய்ப்பு உண்டு. மூணு நாலு இந்த பாதங்கள் பார்க்கணுனாக்கா வந்து மிதுனத்தில் இருக்குது. கொஞ்சம் அறிவாளியாக இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் காதல் மனம் இல்லைன்னாலும் வரக்கூடிய மனைவி கல்யாணத்துக்கு பின் காதலி காதலி மாதிரி இருப்பாங்க.
ஓ, வெரி குட்.
ஆமாம். மிருகசீரிஷம் மகம் சுவாதி அனுசம் இந்த நாலு நட்சத்திரமும் பொருத்தம் பாராமல் திருமணம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அது முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம், விசேஷமான நட்சத்திரம். பாக்கியெல்லாம் பொருத்தம் பார்த்தாகணும். மிருகசீரிஷம் மகம் சுவாதி அனுசம் அந்த நாலு நட்சத்திரமும் விசேஷமான நட்சத்திரம். பொருத்தம் பாராமல் இப்போ உங்களுக்கு வந்து மிருகசீர நட்சத்திரம் வச்சிங்களேன், உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கணும் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, அதை பற்றி கவலை. உங்களுக்கு மிருகசீர நட்சத்திரம் தாராளம் கல்யாணம் பண்ணலாம். அந்த பொண்ணுக்கு பார்க்க போனால் மிருகசீரம் வச்சுங்களேன், அந்த பையன் எப்படியா செஞ்சுக்க வேண்டியதான். அது இந்த பையனுக்கு செவ்வாய் தோஷம் நாகதோஷம் அதை பற்றி பயப்பட. மிருகசீர நட்சத்திரங்கிறது பொருத்தம் மாறாமல் திருமணம் செய்யக்கூடிய நட்சத்திரம் என்பது பஞ்சாங்கத்தில் காணலாம். சபரி மணிமேகலை கற்பக பஞ்சாங்கத்தில் காணலாம். செஞ்சு நல்லா தான் இருக்காங்க. விசேஷமான நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம்.
ராசிக்கல்லையா போடலாம்?
செவ்வாய்க்கல் செவ்வாய்க்கல் பவளம் பவளம் போடலாம்.
செவ்வாய்க்கல், பவளம்.
இந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கு பார்க்க போனாக்கா வந்து ரிஷபராசின்னு மிதுனத்துக்கு வருது. பவளக்கல் சாலை சிறந்தது, பவளக்கல் சாலை சிறந்தது. இது சேப்போட சாலை சிறந்தது. செவ்வாய்க்கிழமை எந்த சாமியை கும்பிட்டாலும் செவ்வாய்க்கிழமை கும்பிட்றது சாலை சிறந்தது. எங்கே போனாலும் சரிங்க, செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வந்து சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. இவர் வீட்டில் பார்க்கணும் கல்யாணம் செய்ய மாட்டாங்க. இது வீட்டில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை சுப செலவு செய்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு சாலை சிறந்தது. முருகா முருகான்னு எழுந்திருக்கும் போது முருகான்னு சொல்லணும், படுக்கும் முருகான்னு சொல்லணும். பாம்பாட்டி சித்தர், சட்டைமுனி சித்தர் இந்த வழிபாடு சால சிறந்தது. அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை பற்றி சந்திப்போம்.